MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி. வாருங்கள், இந்த வாரம் கேள்விக்கு போவோம். MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி 121. இந்த பகுதிக்கான கேள்வி, சார் வணக்கம், சில கேள்விகள். Nearer birthday, last birthday, complete years கணக்கிடுவது எப்படி? எதற்காக இவை காப்பீட்டில் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு முகவர் கேட்டிருக்காரு. வாங்க, எப்படி நம்ம ஏஜ் எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கிறத விவரமா பார்க்கலாம். நியரர் பர்த்டேனா என்ன, லாஸ்ட் பர்த்டேனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏஜ் எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஏஜ் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட் ஆஃப் பர்த் முதல்ல வேணும். டேட் ஆஃப் பர்த் இருந்தா தான் அவருக்கு எத்தனை வயசு ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கணக்கிட முடியும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து 14/6/1994, 14/6/1994 இப்படி சொன்னா தான் உங்களுக்கு புரியும். இதுதான் அவருடைய ஒருத்தருடைய பிறந்த தேதி. சரி, நம்ம என்னைக்கு கணக்கு போடுறோம் அப்படிங்கிற டேட்டும் முக்கியம். அப்பதான் அந்த டேட்ல அவருக்கு எவ்வளவு வயசாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கணக்கு போட்டு சொல்ல முடியும். அப்ப இன்னைக்கு நம்ம கணக்கு போடுறோம். அப்ப AGE CALCULATION date வந்து 5/7/2024, 5th July 2024. அன்னைக்கு 14/6/1994ல பிறந்தவருடைய வயது என்ன அப்படின்னு நம்ம துல்லியமா எப்படி கணக்கிடுறது? அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க இந்த ஃபார்மட்ல வந்து முதல்ல எழுதிக்கணும். என்ன எழுதணும்? ஃபர்ஸ்ட் வருஷத்தை எழுதணும், அடுத்து மாசத்தை எழுதணும், அடுத்து டேட்டை எழுதணும். முதல்ல எதை எழுதணும்னா, என்னைக்கு நீங்க கால்குலேட் பண்ணக்கூடிய டேட்டை வந்து முதல்ல எழுதணும். அப்ப நம்ம என்னைக்கு பண்றோம்? இன்னைக்கு பண்றோம். அதாவது 5/7/2024. அப்ப இயர்ல 2024, மந்த்ல 07, டேட்டுல 05. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அவருடைய பிறந்த டேட்டை எழுதி இதுல வந்து நம்ம வந்து கழிக்கணும். அப்ப பிறந்த டேட் என்ன? பிறந்த டேட்டோடைய வருஷம் என்ன? 1994. மந்த் என்ன? 06. டேட்டு என்ன? 14. இப்ப எழுதிட்டோம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? இயரு, மந்த்து, டேட்டு வயசு நம்ம எழுதணும். என்னைக்கு நீங்க வயசு கணக்கிடுறீங்களோ அந்த டேட் எழுதணும். அந்த டேட்டு, அந்த மந்த்து, அந்த இயர், அவருடைய பிறந்த டேட்டு, அதே மாதிரி பிறந்த டேட்டு, மந்த்து, இயர் எழுதியாச்சு. இப்போ வந்து கழிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம டேட்ல இருந்து வந்தோம் அப்படின்னா இங்க பாத்தீங்க அப்படின்னா 5ல 14 போகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா 5ல 14 போகாது. அப்ப என்ன செய்யணும்? கடன் வாங்கணும். கழித்தல் அதானே, கடன் வாங்கணும். எங்க கடன் வாங்கணும்? பக்கத்துல என்ன இருக்கு? டேட்டுக்கு பக்கத்துல மந்த் இருக்கு. அப்ப மந்த்ல இருந்து நம்ம கடன் வாங்கணும். மந்த்ல இருந்து கடன் எப்படி வாங்க முடியும்? மாசமா தான் வாங்க முடியும். அப்ப மினிமம் 1 மந்த் நம்ம கடன் வாங்கணும். அப்ப 1 மந்த் நம்ம மந்த்ல இருந்து கடன் வாங்கினா டேட்ல என்ன ஆகும்? 30 நாள் கூடிரும். ஏன்னா ஒரு மாசத்துக்கு வந்து 30 நாள். அப்ப இது எப்படி சேஞ்ச் ஆயிரும்? மந்த்ல ஒண்ணு போயிருச்சு. அப்ப என்ன ஆகும்? மந்த் வந்து 7ல இருந்து 6ஆ மாறிடும். டேட் என்ன ஆகும்? 5ல இருந்து 35ஆ மாறிடும். அப்ப இப்ப 35ல 14ங்கிறது போகும். இப்ப அடுத்து டேட்டு ஓகே ஆயிடுச்சு. டேட் வந்து நம்ம இப்ப வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம மந்த்தை கரெக்ட் பண்ணணும். மந்த்தை பாருங்க, 6ல 9 போகுமா? போகாது. அப்ப என்ன செய்யணும்? அப்பயும் என்ன செய்யணும்? நம்ம பக்கத்துல என்ன இருக்கு? இயர் இருக்கு. இயர்ல இருந்து நம்ம கடன் வாங்கணும். இயருங்கிறது எத்தனை மாசம்? 12 மாசம். ஒரு இயரா தான் நம்ம கடன் வாங்க முடியும். அப்ப ஒரு இயர்னா 12 மாசம். அப்ப மந்த்ல ஒரு 12 மாசமானது கூடும். அப்ப எப்படி மாறும்? இங்க இயர்ல ஒண்ணு குறைஞ்சிரும், 18,000. இயர்ல ஒண்ணு குறைஞ்சிரும். இயர்ல ஒண்ணு கடன் வாங்கிட்டோம். அப்ப என்ன ஆகும்? மந்த்ல வந்து 12 வந்து கூடிரும். அப்ப எப்படி மாறும்? இயர்ல ஒண்ணு வந்து குறைஞ்சிரும். 2024ங்கிறது 2023ஆக மாறிடும். மாசத்துல 12 கூட்டும் போது அது 18ஆக மாறிவிடும். இப்ப எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டோம். அப்ப 35ல 14 போகும், 18ல 9 போகும், 2023ல 1994 போகும். இப்போ வந்து நம்ம கழிச்சோம்னா நமக்கு வயசு அக்குரேட்டா தெரிஞ்சிடும். அப்ப 34ல 14 போச்சுன்னா எவ்வளவு? 21. 18ல 9 போச்சுன்னா எவ்வளவு? 9. 2023ல 1994 போச்சுன்னா எவ்வளவு? 29. அப்ப ஏஜ் ஆனது As on 5/7/2024, 29 years 9 month 21 days. இதுதான் அவருடைய வயசு அக்குரேட்டா. அப்ப இதுல லாஸ்ட் பர்த்டே அல்லது கம்ப்ளீட்டட் ஏஜ் ரெண்டுமே ஒண்ணுதான். லாஸ்ட் பர்த்டேனாலும் ஒண்ணுதான், கம்ப்ளீட்டட் ஏஜ்னாலும் ஒண்ணுதான். அப்ப முடிந்த வயசு அப்படின்னா என்ன? 29. 29 வயசு தான் அவருடைய last birthday or completed age, நீங்க எப்படினாலும் சொல்லிக்கலாம். நியரர் பர்த்டே அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, 6 மாசத்துக்கு மேல போயிட்டாலே அது அடுத்த பர்த்டேவா எடுத்துக்குவாங்க. இங்க என்னாச்சு? 29 முடிஞ்சு 9 மாசம் 21 நாள் ஆயிடுச்சு. அப்ப 6 மாசத்துக்கு மேல போயிருச்சு. அப்ப அடுத்த பர்த்டே என்ன? 29க்கு அடுத்து என்ன? 30. அப்ப நியரர் பர்த்டேங்கிறது 30, லாஸ்ட் பர்த்டேங்கிறது 29. அப்ப இத நம்ம என்ன செய்யறோம்? இப்ப இத வந்து 1 இயர் குறைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? நம்ம இன்னும் ஒரு 3 மாசம் அல்லது ஒரு 4 மாசத்துக்கு நீங்க டேட் பேக் பண்ணீங்கன்னு வைங்க. அப்ப என்னவா மாறிடும்? 29 வருஷம் 5 மாசம் ஆயிரும். அப்ப 5 மாசம்னா 6 மாசத்துக்குள்ள இருக்கு. 6 மாசத்துக்குள்ள இருந்ததுன்னா 29 தான் நியரர் பர்த்டேவும். லாஸ்ட் பர்த்டேவும் அதுதான், நியரர் பர்த்டேவும் அதுதான். 6 மாசத்துக்கு மேல போனாதான் அது அடுத்த வருஷத்துக்கு போய்விடும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்க. இதுக்காக தான் நம்ம அந்த டேட் பேக் ஆப்ஷனை வந்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஏன் இந்த வயசு கணக்கு வந்து நமக்கு important, why it is important அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏஜ் அட் என்ட்ரி பாத்தீங்கன்னா பொதுவா லாஸ்ட் பர்த்டே தான் கேட்பாங்க, கம்ப்ளீட்டட் ஏஜ்ல தான் வச்சுக்குவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான், லாஸ்ட் பர்த்டேனாலும் ஒண்ணுதான், கம்ப்ளீட்டட் ஏஜ்னாலும் ஒண்ணுதான். அப்ப லாஸ்ட் பர்த்டே எங்கெங்க முக்கியமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிளான்ல என்ட்ரி வயசு, சேர்றதுக்கான வயசு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் பர்த்டே பார்ப்பாங்க. அதே மாதிரி சைல்டு பாலிசியில வந்து லாஸ்ட் பர்த்டே கம்ப்ளீட்டட் ஏஜ் தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் ரிப்போர்ட் சார்ட் பாக்குறதும் நீங்க லாஸ்ட் பர்த்டே அல்லது கம்ப்ளீட்டட் ஏஜ் ரெண்டு ஒண்ணு தான். நீங்க அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். கம்ப்ளீட்டட் ஏஜ்னா என்ன, லாஸ்ட் பர்த்டே என்னன்னா ஒன்றும் குழப்ப வேண்டாம், ரெண்டு ஒண்ணு தான். அப்ப மற்ற விஷயத்துக்கு எல்லாமே நியரர் பர்த்டே தான் எடுத்துக்கொள்வோம். அப்ப நியரர் பர்த்டே எப்படி பார்க்கணும், லாஸ்ட் பர்த்டே எப்படி பார்க்கணுங்கிற குழப்பம் உங்களுக்கு இப்போ வந்து தெளிவாயிருக்கும். இதுதான் ஏஜ் கால்குலேட் பண்ணக்கூடிய மெத்தடு. இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நண்பர்களே, இந்த வாரம் கேளுங்கள் தரப்படும் பகுதி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இது வந்து மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு சாதாரண விஷயமா தெரியும். ஆனால் இது நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறோம். Last birthday, nearer birthday, completed age அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்ப எப்ப எதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தணும், இதை எப்படி நம்ம கணக்கிடணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்த்திருக்கோம். இதே போல உங்களது கேள்விகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய WhatsApp number 9443763311, email ID r.mathiyazhagan1963@gmail.com. ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க, அனைவருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் R Mathiyazhagan, retired SBA, CEO of MATHIAE AAYUTHAM training centre. வணக்கம் நண்பர்களே.